ஃபார்முலா ஃபீடிங்கை தவிர்த்து முடிந்தவரை வீட்டிலேயே செய்த உணவுகளை தரலாம். 14 மாதங்களுக்கு பிறகு நாட்டு பசும்பாலில் கலந்து செய்த சத்துமாவு கஞ்சி, கைகளால் பிசைந்த பழங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தர ஆரம்பிக்கலாம். பின்னர் திட உணவுகளை தர ஆரம்பிக்கலாம். அதே வேளையில் உணவை நன்றாக மென்று தின்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும். இனிப்பு, காரம், உப்பு, புளிப்பு சுவைகளை உணவில் மிதமான அளவில் சேர்க்க வேண்டும். கசப்பு சுவையுள்ள உணவுகளை சேர்த்து வந்தால் கல்லீரல் வலுப்பெற்று குழந்தைகளின் நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும். வாரம் ஒரு முறை தினையில் செய்த பாயாசம், தேனும் தினைமாவும் கொடுத்து வர குழந்தைகளுக்கு கண் பார்வை கோளாறு வராது என்று நம் முன்னோர்கள் அன்றே கணித்து வழங்கியுள்ளனர். தினையில் பீட்டா கரோட்டின் என்ற ஊட்டச்சத்து நிறைந்திருப்பதாக இன்றைய நவீன ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. 5 வயது வரை குழந்தைகளுக்கு விளையாட்டு நிறைய பழகி கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நல்லெண்ணெய் குளியல் செய்யும் போது உடலின் தேவையற்ற வெப்பம் குறைந்து இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன்ஸ் குறையும். ஸ்கின் எலாஸ்டிசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். எப்படி என்றால் நல்லெண்ணெயில் நேச்சுரல் விட்டமின் இ சோர்ஸ் இருக்கிறது. மேற்கத்திய நாடுகளில் ஆலிவ் ஆயிலுடன் சிந்தட்டிக் விட்டமின் இ கலந்த எண்ணெய்களை குழந்தைகளுக்கு பயன்படுத்தலாம் என்று பீடியாட்ரிஷியன்ஸ் இப்போது ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஆனா நம் முன்னோர்கள் நேச்சுரல் விட்டமின் இ சோர்ஸ் இருக்கக்கூடிய நல்லெண்ணெயை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு காலங்காலமாக எண்ணெய் குளியல் செய்து வந்திருக்கிறார்கள். அதுபோல நல்லெண்ணெய் குளியல் செய்யும் போது 6வது மாதம் முதலே குழந்தைகளுக்கு உரை மாத்திரையை தேனிலோ தாய்ப்பாலிலோ உரசி தர வேண்டும். குழந்தையின் கிட்னியில் இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று புரிதல் இல்லாமல் சிலர் தவறான தகவல்களை சொல்வார்கள். உண்மையிலேயே இதில் இருப்பது நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சுக்கு, திப்பிலி, அதிமதுரம், ஜாதிக்காய், மாசிக்காய், வேப்பங்கொழுந்து, துளசி கஷாயம் இவற்றால் மாத்திரைகளாக செய்யப்பட்டு வழங்கப்படுவதுதான். இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. குழந்தையின் இன்னேட் இம்யூனிட்டி வளர்ந்திட சப்போர்ட் செய்யும். நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும். 5 வயது வரை இதை கட்டாயம் கொடுத்து வந்தால் குழந்தைக்கு வலுவான நோய் எதிர்ப்பாற்றல் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். இதுதான் நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த பெஸ்ட் இம்யூனோ பூஸ்டிங் தெரப்பி. குழந்தைகளுக்கு அதிக ஜுரம், சளி, இருமல் இருக்கும் பொழுது 2 உரை மாத்திரை வரை தேனில் தாராளமாக குழைத்து தரலாம். குழந்தைகளுக்கு உணவு செரியாமை, செரியா கழிச்சலுக்கு வசம்பை கொதிநீரில் 2.5 மணி நேரம் ஊற வைத்து 30 ml வீதம் கொடுத்து வர கட்டுப்படும். நோய் பரவும் காலங்களில் நம் முன்னோர்கள் வசம்பை தாய்மார்களின் வாயிலிட்டு மெல்ல சொல்வார்கள். இது தாய் சேயின் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் அகத்தியர் சித்த மருத்துவமனை, ஆற்காட் ரோடு, வடபழனி, சென்னை 26. Mobile 7299314449, www.agathiyarhospital.in.